சார் அனைவருக்கும் வணக்கம். இதான் வந்து முக்திநாத் வரணுமா அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வேன், இந்த மினி பஸ், அப்புறம் கார். கார்னால் ஸ்கார்பியோ, நம்ம ஊரில் டாடா சுமோ சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வண்டி தான் வரும். அப்புறம் இந்த வண்டி ஃபுல்லாக மலை. இது வந்து அடிவாரம். அடிவாரத்துலேயே பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க. நம்ம நாலு கிலோமீட்டர் மேலே நடந்து போகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகலாம். அப்புறம் டோலின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ஆளுகளை வச்சு தூக்கி போவாங்கள்ல, அதில் போகலாம், டோலியில் போகலாம். அதுக்கப்புறம் குதிரை. இந்த நாலு வழி இருக்குது நேபாளத்தில் இருக்க முக்திநாத்.